நீ விடிய விடிய அடிச்சாலும் உனக்கு இதுதான் தலையெழுத்து. உங்க அப்பே டவுசர் ஊத்த நேரம் நீ இதத்தையே அடிச்சுக்கிட்டு கிடக்கணும்.
மாப்பிள்ளை, நாங்க சொத்து பத்தை இழக்க விரும்பல, நீங்களே சாப்பிடுங்க.
10 டாடா ஏசி வாங்கியிருந்தாலும் பூரா அதுல போயிரு.
நாங்க வந்து கண் பார்வையிலே பார்த்து ரசிச்சுக்கிறோம்.
அவ்வளவுதான். அப்படித்தான் நானா எனக்கெல்லாம் உண்மையிலே கொடுத்து வச்ச வேண்டாம். யார் அடிச்சாரடா? படுத்துக்கிட்டு போத்துறானா போத்திக்கிட்டு படுத்தானே எல்லாம் ஒண்ணுதானே. அந்த பிள்ளை இடிக்கும் போது நம்மளுமா போய் இடிக்கிற அந்த பிள்ளை மொத்தத்தை இடிச்சிருதியா.
இன்னைக்கு தும்முல பிடிக்க வந்தானே.
தும்முல பிடிச்சு கொண்டு போய் 1 லட்ச ரூபா ஆதாரம் கட்ட சொல்ற.
இல்ல மாப்பிள்ள, வாங்க மாட்டாங்க
விளங்காத வாங்க மாட்டியா?
அந்த காசை நாங்க வாங்க மாட்டோம். நீங்களே வீட்டுக்கு செங்கல் இறக்கி
ஐயா அப்பா, என்னடா வாத்தியார் இப்படி சொல்லிட்டாரு? அப்ப இப்படி வந்து இப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டா துணிச்சலா பிடிச்சிடலாமேடா.
அதை நீங்க பிடிச்ச உங்களுக்கு உபயோகப்பட்ட சாமான நீங்க பிடிச்சுக்கலாம்.
ஓ
எங்களுக்கு அது தேவையில்லை.
பேச்சு கேட்டு
சரி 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 சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உனக்கு என்னப்பா வேணும் டான்ஸு?
அத்தை.
அத்தையா? ஏப்பா அத்தைக்கு அடிச்ச அடியில உனக்கு ஒழுகிட்டு கிடக்காடா.
ஏத்த
நீங்க பிடிச்சீங்கன்னா கூட அவதாரம் போட்டு உங்களை எங்கேயும் காலாண்டு ஓட்டுருவீங்க. நாங்க பிடிச்சோம்னா எல்லாம் காலி.
அதை சொல்லுங்க வாத்தியார. எங்க ஆளுலாம் பூரா போயிட்டாங்களே எங்க?
வருவாங்கய்யா.
ஏன் வருவாங்களா? டீ சாப்பிடவா? அப்படியா? சரி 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 சரி, பெரிய டீ சாப்பிட போயிருக்காடா.
ரைட் ரைட் மாப்பிள்ள.
சாப்பிட்டு இன்னைக்கு ஒரு நாளைக்கு எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
ஆமா, என்ஜாய் பண்ணட்டா
உணர் எந்த இல்ல, இன்னைக்கு ஒரு நாள் தானே இந்த மாதிரி சந்தோஷமா இருக்க முடியும்.
கண்டிப்பா மாப்பிள்ள.
மற்ற நாள் சந்தோஷமா அந்த சந்தோஷம் வேற.
சரி,
இன்னைக்கு அக்கள் மக்கள் எல்லாம் ஒன்னா உட்காந்துருக்காங்க இந்த சபையில, இது ஒரு சந்தோஷம்.
அதான் உண்மை.
எல்லாரும் முன்னாடி நாளைக்கு நம்மளை வர சொன்னா இங்க வர போறோமா?
ஆஹா,
நாளைக்கு நீ எந்த ஊர்ல இருக்கியோ, நான் எந்த ஊர்ல இருக்கணும், வாத்தியார் எந்த ஊர்ல இருக்காரோ, இப்படி யாருக்கு ஒரு ஊருக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஊருக்கு போயிடுவான்.
அதான். ஆ
என்ன ஆத்தா மீனாட்சி ஆத்தா, அம்மா அதை மட்டும்தான் அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருப்பேன். உனக்கு டீ வேணும்னு சொல்லிட்டா நான் வாங்கியாலும் தரேன், இந்த இங்கன்னு மட்டும் இரு, அவ்வளோதான். இந்த அப்புறம் எனக்கு இந்த பொண்ணாட போத்தனதால அப்புறம் கொண்டு வந்து தாரி, நீ வீட்டுக்கு கொண்டுகிட்டு போ. பேரை நான் நினச்சிக்கிட்டே மயனை நினச்சிக்கிட்டே வச்சுக்க. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ ஆஹா,
பிள்ளைக்கு எப்படி இருக்கா, அடப்பு தடப்பா இருக்கா என்னன்னு பார்க்கணும்ல.
எதுல இடிச்சிய நீங்களே பிடிச்ச ஆளுங்க.
எல்லாமே
அதானே எங்கடா ஆள் எங்கடா?
மாப்பிள்ள நீங்க மாப்பிள்ள நீங்க சொன்ன மாதிரி சூப்பர்யா.
ஏ உங்க அத்தையை கூப்பிடுறா. எல்லாமே தக்காளி பழம் மாதிரி தலை தலைன்னு, பப்பாளி பழம் மாதிரி எல்லாமே சிறப்பு.
எல்லாமே பல பல பலன்னு எல்லாமே சரியா இருக்கு. பின் பொசிஷன் ஆடினாங்க.
ஐயோ நேத்தெல்லாம் ஒரு டான்ஸ் வந்துச்சுடா, ஒப்பலடா எனக்கு.
எனக்கு அது
சுத்தமாவே ஒப்பலடா கன்றாவி.
நம்ம ஒரு டான்ஸ் அது எனக்கு ஒப்பல. படுலூசு முண்டை.
உண்மையிலேயே நேற்று வந்த டான்ஸ் எனக்கு ஒப்பவே இல்லை.
என்ன சொல்றீங்க?
இன்னைக்கு தான் ஆளு சூப்பர். நேற்று வந்த டான்ஸுக்கு ஒன்னே மாதிரியே மண்டையும் இல்லை குண்டியும் இல்லைடா.
ஏன் முண்டை என்ன எனக்கு அந்த முண்டை.
நேசமா தாண்டானுங்கிறியா. அப்புறம் இன்னைக்கு தாண்டா அடப்பு தடப்பா எல்லாமே செப்பு சிலையா கூட்டி வந்திருக்காரு வாத்தியார். அது என்னமோ வாத்தியார் அம்மா பிள்ளை மட்டும் அப்படி டான்ஸாவே முடிஞ்சதோ என்ன?
ஆத்தாடி. ஏ மாப்பிள்ள, எங்க அத்தைட்ட மட்டும் கோளார பேசி பழகிக்க. படு டென்ஷன் ஆனது.
ஆனா உங்க அத்தை, உங்க அத்தையா, உங்க அத்தைய முன்னாடி உட்கார வச்சு வெஞ்சனமே இல்லாம ஒரு சட்டி சோறை கூட சாப்பிடலாம்டா.
ஆமா. நீ சாப்பிட ஆள்றதுல, நீ சாப்பிடுற ஆளு தானே சொல்றேன்.
சாப்பிடுவ விளக்காத இல்ல. ஏன் நீ சாப்பிட மாட்டியா?
அட லட்சுமணா, அடே அப்பா உங்க அத்தையை செஞ்சாங்களா பெத்தாங்களாடா?
செஞ்சுட்டு தானே பெத்தாங்க.
என்ன விளங்காதவள அந்த செய்யறத சொல்லடா, விளங்காதவள.
சரி,
நான் செஞ்சாங்களா பெத்தாங்களா? இப்படி செதுக்கி இருக்கிற ஆண்டவங்க வாடுறா.
அதை சொல்றீங்களா?
ஐயோ, ரெண்டு இளவட்ட கல்லை தூக்கி உள்ள ஓட்ட மாறிடா.
முண்டுகள் கிடக்குதா மாப்பிள்ள?
வாங்க, வணக்கம் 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 வணக்கம்.
வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
உண்மையிலே நல்லா இருக்கேன். உங்களை பார்த்தவொடனே எனக்கு பேச்சே ஓடல,
நேத்து வந்த டான்ஸ் எப்படி இருந்துச்சு?
விளங்கவே இல்லை கன்றாவிச்சு கேவலம்டா.
நேத்து நாடகமே நடக்கலையடா.
வந்துச்சுல, வந்துட்டு தானே திரும்பி போனா. அந்த புள்ள வந்தாலே எனக்கு டென்ஷன் தான்டா.
டேய், நான் தாண்டா நேத்து வந்தது.
டென்ஷன் ஆயிருவாப்ல மாப்பிள்ள.
நீங்க தானா?
யார் வந்தது போறதுன்னு தெரியாம தெரியல.
எனக்கெல்லாம் நிறைய பேர் வர்றது போறதே தெரியுதுல.
இப்படி மேக்கப்போட பார்த்தானே
நேத்து அது இருட்டுக்குள்ளேயே பார்த்தனா, வேணுக்குள்ளேயே பார்த்தனா, அதனால ஒப்பலடா.
அடே அந்த தாடிக்காரன் இன்னும் என்னை விடலடா, போட்டு கொல்றியா.
இருக்கிறானா? சரி சரி சரி, போயிடாத, ஆபீஸ் போயிடா. சரியா? பொம்பளை அதே அப்பா இங்க வர்றா. ஏ உங்க அத்தை ஜிம்முக்கு போகுதாடா. இங்க வர்ற உடம்ப பாடுறா, கப்புன்னு வச்சிருக்காரடா. ஐயோ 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 ஐயோ, ஜம்போவா இருக்கிற ஆளு இப்படி இருந்தாலும் நல்லா இருக்கு.
ஆத்தாடி டெய்லி 3 பீரு
எது அட பூஜாக்கார மண்டையை சிரிக்க பேச மாட்டாரா? இது விளங்காத எரும.
நீ நான் எங்க அத்தைக்கு அது மாதிரி தொப்பு வச்சிருக்கியா?
அப்படியா? சரி சரி சரி. சரி, நல்லா இருக்கீங்களாங்க?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க. நல்லா இருந்துக்கிறதானே கோடை உங்களை சந்திச்சிருக்கிறேன்.
நானும் நல்லா இருக்கனால தானே உங்களை சந்திச்சிருக்கேன்.
சரி சரி சரி. எப்படி வீட்டுல அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா?
உங்க வீட்டுல அப்பா அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் கேட்டா கோச்சுக்க மாட்டீங்களா?
என்ன என்ன நீங்க ஆம்பளை தானா?
நீங்க பொம்பளை தானே? ஆம்பளை தானே? எனக்கு சந்தேகமா இருக்கே.
எனக்கும் சந்தேகமா இருக்கு.
சந்தேகம் உனக்கு இது இருக்கக்கூடாது.
இல்ல, இது வந்து கிராமத்திலே சந்தேகம். அண்ணனும் சந்தேகப்படுத்தி எங்களை விசாரிச்சு கேட்டாரு, இது ஆம்பளை தானா அது பொம்பளை தானா?
என்ன?
இப்ப ரெண்டு பேரும் தூக்கி காட்டுறீங்க, நாங்க பார்த்து சொல்லுவோம்.
நாங்க ரெண்டு பேரும் காட்ட நீ ஓசியில படம் பார்த்துட்டு போக
ஐயோ, பேச்சு சுத்தமில்ல வாத்தியார, ஒழுக்கமா இருக்க வாத்தியார. அப்புறம் சொல்லிவிட்டேன், சிரிக்காதல. என் ஆம்பளை பேச இழுக்கிற பத்தியா? இப்படி இழுக்கிறதுனால தானே அந்த ஆள் பேசுறாரு.
பேசிட்டு போட்டியா?
ஏன் அப்படி பேசுற, ஏன் அப்படி பேசுற, அப்படி பேசுற, அடுத்து பேச மாட்டாங்க.
அப்படிலாம் கோவப்பட்டோம்னா அடுத்து நாடகத்துக்கு போட மாட்டாங்க.
ஓ
வெக்கம், மானம், சூடு, சொரணம் இதையெல்லாம் விட்டுட்டு ஒழுங்கா வீட்டுக்கு வாங்கின கடனை அடைக்கணும்னா இந்த மாதிரி பல்ல இழிச்சுக்கிட்டே தான் இருக்கணும்.
எங்கடி போகாதடி லூசு, நல்லா வந்துரு எனக்கு வாயில.
நான் கோவப்பட்டு பட்டு தாண்டா பிரச்சனையை பூரா சந்திக்கிறேன்.
எப்படி?
இதை முதையே யோசிக்காம விட்டுட்டேன்.
அடே லட்சுமணா, அத்தோ இத பார்த்தா பூரா அம்புட்டு உள்ள ஒட்டிடுவாங்கடா. அம்புட்டு 500 ஏக்கர் வாங்கியிருந்தாலும் பூரா அதுல போயிருப்படா.
எல்லாம் அதுக்குள்ளதான்.
சண்டால ஒருத்தர் நேத்துல இருந்து ஒருத்தர் என்னத்தை விட காத்திருக்கானே தெரியலடா.
என்ன
நேத்துல இருந்து துரத்துறான்டா ஒருத்தையா. ஐயோ அப்பா சாமி, பெரிய காந்த வச்சிருப்பா அவளுக்குடா. கப்பு கப்புன்னு இழுக்குதடா.
ஆத்தாடி. ஆனா நம்மளுக்கு இடைஞ்சல் மாப்பிள்ள.
பொம்பளையா ஒழுக்கமா நடந்துக்க முதல்ல.
மொத ஆம்பளைய ஒழுக்கமா பேசியா?
நான் ஆம்பளை, ஆம்பளை நான் யாரு அழகா மரியாதை கொடுத்து நக்குறானே பேசத்தான் செய்வேன்.
போன இவ்வளவு நேரம் நீ பேசினீல, நான் எவ்வளவு அழகா மரியாதை கொடுத்து நிக்கிறேன். வந்ததுல இருந்து என்ன தொண தொண தொணன்னு உன் ஆம்பளை முகரைய பாரு, கோழி இதை தின்னாப்புல பேசிக்கிட்டே கிடக்கு.
பொம்பளை நீ மட்டும் பேச மாட்டே, ஆம்பளை பேச மாட்டாங்க.
நாலு மூஞ்சி மோர கட்டையும் பாரு. மொத ஆம்பளை மாதிரி பேசி பாருயா.
நீ பொம்பளை மாதிரி பேச கத்துக்க முதல்ல.
நான் பொம்பளை மாதிரி இருக்கேன்.
ஆண் பிள்ளை ஜான் பிள்ளை, ஆணுக்கு மரியாதை கொடுங்க, ஜானுக்கு நீங்க மரியாதை கொடுத்துட்டாங்க.
உன் ஜானுக்கு மரியாதை கொடுக்கணும்னு அவசியம் எனக்கு ஒண்ணும் கிடையாது.
இந்த ஜானு இருந்தா தான் உன்ன மாதிரி பொம்பளைக்கு மோசம். இந்த ஜானு மட்டும் இல்லைன்னா பீச்சம் எடுத்து போயிருவேமா.
அட நீ போயா, நான் தன் கையை தனக்கு உதவிட்டு போயிருவேன்.
ஓ, நீனு நம்ம கம்பெனி தானா?
என்ன கம்பெனி?
நாங்க கையை வச்சு பழத்துக்கிறோமா?
நாங்க விரல வச்சு பொழைச்சுக்குவோம்.
ஓஹோ, நீங்க விரல் கம்பெனியா?
ஒரு இட்லி இட்லி நீ கை கம்பெனியா? ஒரு இட்லி கடை போட்டு பொழைச்சோம்னு வச்சுக்கயா.
ஆமா, கை கம்பெனி வாய் கம்பெனி அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. பேசு, ஏன் ஓடுற பேசு.
ஏய் நல்லா பேசுற முகர நல்ல பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி நாகரிகமா பேசணும் கத்துக்கோ.
யாரு யாரு இந்த மாதிரி என்னைக்கிட்ட நீ சொல்லாத சரியா?
ஆமா,
எதை புடிச்சுக்கிட்டு ஓ பேச்சுக்கு முறைய இப்படி பிடிக்கிறிய, நான் பிடிச்சேன்னா என்ன ஆகுறது?
என்ன புடிச்சிட்டு போ.
ரொம்ப அடக்கமா இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
புடி, நீ சரியான ஆம்பளை எங்க புடி.
ஒரு மயிர் வேண்டாம், நீ பேசு.
அப்ப தெரியுதுல, அப்புறம் என்ன மயிர்கடை போட்டு பேச்சு பேசுற?
குடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
ஆம்பளை அப்படி தொண தொணன்னு பேசுனா அட்டை தரித்திரம்டா.
ஆம்பளை பேசுறதாமா சரித்திரம்.
என்னைக்கு பொம்பளை பேச ஆரம்பிச்சாங்களோ, பெண்கள் என்னைக்கு வாயை திறந்து நான் தனக்கு நடக்கிற அநியாயங்களை எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சோமோ அப்பதான் நாடு சரித்திரம் படிக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன வேணாலும் நீங்க செய்யுங்க, நாங்க அடங்கியே கிடக்கணும்னு கிடந்த காலம் தரித்திரம் பிடிச்ச ஆட்டுச்சுடா.
உன்ன மாதிரி இங்க பாருமா, அம்மா மணி, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க.
என்ன
உன்னைய மாதிரி பொம்பளை எல்லாம் குடும்பத்துல போய் விளக்கேத்துனா விளக்கேறியாது, வீடு தீ பிடிச்சிடும்.
உன்னைய மாதிரி ஆம்பளை எல்லாம் கூட்டிட்டு போய் குடும்பம் நடத்திட்டா குடும்பம் நடத்த முடியாது, கும்பாபிஷேகம் தான் நடத்தணும்.
இங்க வாரு, இங்க ஆத்தாரா உட்காந்துருக்க ஒரு மகாலட்சுமி மாதிரி சேலை கட்டி எப்படி மங்களகரமா உட்காந்து. ஓ நாகரிக நாசமா போகிறதுக்கு, ஓ நாகரிகத்தில் நாயை விட்டு வெடுக்கு வெடுக்குன்னு அதுலயே புடுங்க விட இது என்ன துணிமணி காமிச்சுக்கிட்டு
பல்லு இல்லாத நாயா பார்த்து புடுங்க விடுறா. பல்லு இருந்தா பல்லு பல்லு விஷம் பொல்லாதது, பல்லு இல்லாம புடுங்க விடு.
போட்டுக்கிட்டு வந்து அப்படியே காம போன நேரத்தில் ஆம்பளை பத்தி தெரியாம தூக்கி போட்டு வெண்ணையா வச்சுட்டு இப்படி வருவேன்.
நான் கேக்குறேன், நான் அவங்கள மாதிரி உட்காந்து நானும் நாடகம் பார்த்தா சேலையை கட்டிட்டு வந்து உட்காந்து பார்ப்பேன். நான் சேலையை கட்டிட்டு இழுத்து மூட வச்சுட்டு என்ன பொண்ணா பார்க்க வந்திருக்காங்க?
ஏன் ஏன் சேலை கட்டிக்கிட்டு ஆடுனா இதுவா தெரியுது?
ஏடா காசு கொடுக்குற மகராசங்க பார்த்துட்டு போறாங்க, உனக்கு என்னடா?
ஏன் செல்ல காசு கொடுக்குற மகாராஜுக்கு இப்ப பூராத்தி அவுத்து அமன கட்டியா காட்டு.
அது கோடிக்கணக்கில் செலவு பண்ண முடியாது. நீங்க கொடுக்குற 5000 ரூபாய்க்கு காட்டுவாங்க, வேலையை பாக்குறா.
நம்ம கோடி கணக்கில் மோடிக்கு கோடி கணக்கில் கொடுத்தாங்க.
அவன் லட்சக்கணக்கில் கொடுத்துட்டு வீடியோ காலில் பார்த்துட்டு இருக்கேன், நீ எதுக்குடா?
சண்டால எதை கொடுக்க போறானா? நேற்று எதை கொடுக்க போறானா தெரியலையே. அப்பா சாமி கொலைய அக்க போறானே, நான் என்ன செய்வேன்?
அட என்னடா, ஏடா நோட்டீஸ் அடிக்காமலே விளம்பரம் ஆகுது, என்னடா? ஒழுக்கமா இருக்கணும் முத்துராஜ்.
பேசாம நிப்பாட்டு மாமனே, உன்னை கண்டால எனக்கு அப்படித்தான் எரிச்சலா இருக்கு.
உன்னைய கண்டாலும் எனக்கு எரிச்ச புந்தாண்டா.
சீ, ஏய் கடுப்பு புத்த ஏத்தாத நீனு சரியா?
ஆத்திர வெட்டி புஞ்ச, அப்புறம் பாத்துக்க, கடு புஞ்ச வந்துச்சுன்னா முகர புஞ்சையை பேத்து எடுத்து போடுவேன்.
ஏறு மரியாதை கொஞ்சம் கட்டி பேர் உனக்கு ஞாபகம் வச்சுக்கோ முதல்ல, சரியா? இவ்வளவு பேசுறீங்கள, இவ்வளவு பேசுறீங்கள, என்ன விஷயமா அப்படி வந்திருக்கிற கோனேரி?
என்னைக்குடா கொடுத்த? வியாபாரம் பார்க்க முடிஞ்சு, அவ்வளவுதானே, கொஞ்ச நேரம் தான் முடிஞ்சு.
வியாபாரம் பார்க்க வந்திருக்கியா?
இப்படியே ஒருத்தரை சொல்லி சொல்லி ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கு.
ஐயோ பாவம் சரி
அதனாலதான் சொல்றேன், மேடையில அவச்சொல்லு சொல்லக்கூடாது.
சிரிச்சு வச்சுப்பா. சரி, நான் கேட்கிறேன், வியாபாரம் பண்றீங்க, என்ன வியாபாரம் பண்றீங்க?
நொங்கு விற்கிறேன்.
நொங்கா? நொங்கு விற்கிறீங்களா?
ஒரே ஒரு கண்ணு தான் இருக்கு.
ஒருத்த ஒத்த கண்ணு தானா? தண்ணி வத்தி இருக்குமே.
இல்ல தண்ணி எப்ப தேவைப்படுமோ அப்ப ஊறிக்கும்.
மோரையில மோர நொங்குல தண்ணி எப்படிடா நிறைய ஊரு?
மாப்பிள இது உதக்காடா.
உதக்காயா?
அவன் தான் சாப்பிடுவேன்.
ஓ அப்ப ஏல குடுக்காத, அவன் அத்து கூட கொண்டு போயிருவேன்.
உதக்கானா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரிம்மா, அதனால நீங்களும் ஒரு வியாபாரி, நானும் வியாபாரம் தான் பாக்குறேன். ஆடி பாடி வியாபாரம் பண்ணவா?
பாப்போம்.
ஆடுனா பாடுனா ஓடுனா உட்கார்ந்தா படுத்தா அதானே என்னைக்கு மாட்டேன்னு சொல்லி இருக்கிற.
ஆடுவேன் ஆடுவேன் ஓடுவேன் உட்காருவேன். மாட்டேன்னு சொன்னா மட்டும் விட்டுட்டா போக போறிய?
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
ஹரிரோட்ட அரவெட்டுக்காரி,
அடி ரோசா சேலக்காரி,
ரோசாப்பு புலவக்காரி, நீ கெட்டுமா போகட்டுமா,
அடி கெட்டுமா போட்டுமா, அடி வரச நிக்கிற கருவாச்சி மணிமேகலை குட்டி
அடி ஓரமணிக்க கருவாச்சி மணிமேகலை குட்டி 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 குட்டி,
குட்டி குடு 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 குடு. நீ நல்ல செவத்த குட்டி, நல்ல கொளுத்த குட்டி, சைஸான குட்டி.
நல்ல செவத்த குட்டி, பொய் சொல்லாம பாடுறா, கொளுத்த குட்டி, சைஸான குட்டி,
ஒரு தொப்புளுக்குள்ள ஒரு தக்காளி பழத்தையே உள்ள வைக்கலாம் போல இருக்கடா.
தவக்கால முண்டுது மாப்பிள.
அது ஓன் தொப்புள்றா.
கண்ணங்கரத்துகளை ஏத்துருங்க ஒட்டு கூட கனகத்தை மூக்கியில ஏத்துறங்க கொட்டு கூட.
கருத்துகளை ஏத்திருக்கா கொட்டு கூட கனகத்து கனகத்து மூக்கில
போனேன் இதுல யாரும் தப்பா நினைக்காதீங்க. இந்த கிரைண்டர்ல பெல்ட் கலண்டு போச்சு, அதனாலதான் இப்படி ஆடிக்கிட்டு கிடக்கு. கண்ணங்கரத்துகளை ஏத்துருங்க கொட்டு கூட கனகத்தை மூக்கியில ஏத்துருங்க கொட்டு கூட.
உருட்டி முடிக்கையில ஏத்திருக்கா கொட்டு கூட.
அடிடா விளங்காத போல, நீ வாட்டுக்குள்ள அடிடா. உனக்கு டைமிங் மிஸ் ஆகாம சரிதானே, நீ வாட்டுக்குள்ள வாசிப்பா. ஏன் உன் மூடு நட்டு சொல்ல வாசியா.
உருட்டி முடிக்கையில ஏத்திருக்கா கொட்டு கூட உடம்பல்ல எனக்கு உடம்பல்ல.
வேசனுக்கடுத்து சிங்கார பொட்டு வச்சு
அடி சீவி சினுக்கெடுத்து சிங்கார பொட்டு விட்டு
அடி அலங்கார தோரணை ஒட்டி நீ அலப்பறைய வரும் பொழுது
அலங்கார தோலை குட்டி அலப்பறைய வரும் பொழுது என்னடி அங்கே போக்குற?
ஒத்த குதிரை கிட்ட போயிட்டானடா.
அங்கே காணாத பெண்களெல்லாம் நானு கண்டதாக அர்த்தமாடி, நீ போகாத வேகமா நீதான் போனதாக அர்த்தமாடி, நீ போனதாக. காட்டு ரோசா காட்டு ரோசா நீ ஆடி உள்ள நோண்டரா.
தம்பி அத்தை கத்தவா?
நீ என்ன ஒரு வாரம் தானே கத்த போற? குலசாமி கோயிலுக்கு நாம கூட்டாக கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமில்ல. அடி கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட. ஆடி மாசம் கூடிருச்சு வாடி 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 புள்ள. பக்கத்தில காட பூரா ரெண்டு நிக்க காட பூரா கலக்கடனை இப்ப கலங்குதாடி. அந்த சோழா கொள்ள
கண்ணங்கருத்தகிலே கட்டழகி போட்டகிலே அண்ணனடை போட்டானடி எதெல்லாமோ அண்ணனடை போட்டானடி.
அடி கண்ணங்கருத்தகிலே கட்டழகு போட்டகிலே அண்ணனை போட்டடடி. கண்ணங்கருத்தகிலே கட்டழகு போட்டகிலே அண்ணனை போட்டடடி.
அடி செம்பந்தி பூ முடிஞ்சா சின்னக்கா ஒரு என்னக்கா ஒரு சின்னாக்கா எச்சரிக்கை சொல்லக்கா வந்து கொல்லக்கா. அட என்னவோ என்னவோ அட என்னவோ என்னவோ.
அட என்னவோ என்னவோ போய் செப்பந்தி பூமுடிச்ச சின்னக்கா ஆத்துல காத்தடிச்சு அலையோடு கேட்க விளையாடும்.
அடி தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா,
அடிய தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா
அடி தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு.
துணி அவளுக்கு சேர்த்து விழுந்துரு மாமா ஏன் கண்ணா கட்டி காட்டுல விட்டது. தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா அடி கத்தரிக்காய் நீண்ட கத்தரிக்காய், அப்படி கத்தரிக்காய் கத்தரிக்காய் காம்பு நீண்ட கத்தரிக்காய்,
கத்தரிக்கா கத்தரிக்கா காப்பு நீண்ட கத்த.
நாராயண தோட்டத்தில் நட்டு வச்ச கத்தரிக்காய். இந்த குலசாமி கோயிலுக்கு நாம கூட்டாக ஒண்ணு சேர்ந்து.
சரி, வேற மாதிரி போவோமா? முடிக்கோ முடிக்கோ கண்ணை முடிக்கோ, கட்டிக்கோ கட்டிக்கோ என்ன கட்டிக்கோ.
முடிக்கும் முடிக்கும் கண்ண முடிக்கும்.